ஆ ஆ அப்படி அப்படி அப்படி. ஆ it's not one out for one point to Substock அணி.
என்ன பாட்டுன்னு சொல்லி எழுதி வச்சுக்காங்கன்னா
Hello. Hmm. Combination for rider is the difficulty. Yeah, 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 yeah. கொள்கிறார்கள்.
முத்துராமண்ணா லைட்டாக.
ஆ சூப்பர் என்கரேஜ். அருமையான ஆட்டம், பிடிக்க முடியவில்லை. இருந்தாலும் ஒரு வீறு கொண்ட வேங்கையாக இருக்கிறார். ஆடுகளத்தை அடங்கிவிட்டு முத்துராஜ். ஏறு ஓட்டினாலும் அப்படி நம்ம ட்ரைன் அப் பண்ணி வேர்ல்டு கப் அடிக்கணும்பா. ஆமா, இல்ல வேர்ல்டு கப் அடிக்கலாம், உள்ளூர் கப்பாட்டம் அடிக்கணும் பாத்துக்கோங்க. கப்ல டீ குடிக்கிறதாட்டம் அடிக்கடா. ஆ பாயிண்ட் இதெல்லாம் கிடையாதா? ஏய் டூ ஆர் டை அந்த இதெல்லாம் வைக்க வேண்டியதாடா, வைக்க வேண்டியது இடத்துல வைக்க வேண்டியது.
அதெல்லாம் கிடையாது கிடையாது.
அப்படிதான் சுறுசுறுப்பா இருக்கும் விளையாட்டு. செய் இல்ல செத்து மடியம்னு சொல்லுவாங்களா? அப்படி அப்படி. ஆ சூப்பர் சூப்பர் கேட்ச் பாருங்க. ஓ பாத்து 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 பாத்து. அவுட் யாரு? எத்தனை அவுட்டு? டிகேவினா எல்லாருக்கும் என்ன டிகேவினா என்னன்னு தெரிஞ்சுக்காங்க.
தேவேந்திர தேவேந்திர
தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு
அரசாங்கம்.
நமது ஆ right super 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 okay super super out for brother. Yeah super right. பொறுமையாக விளையாடுங்கள். பொறுமை பொறுமை. சண்டை போடாங்க ஏட்டையா. அருமை, சூப்பர், நல்ல விளையாட்டு.
இந்த விளையாட்டு வீரர்கள் வந்து யாருமே இந்த பாயிண்ட் சொன்னால் ரெஃபரின்னு ஒரு ஆள் எதுக்கு இருக்காரு? அப்ப நீங்களே வந்து பாயிண்ட் பார்த்துக்கிறீங்களா? ஆ, சத்தம் போடாம விளையாடணும். அப்படி சத்தம் போடாம விளையாடணும். G Siva. Ah, okay okay, அவுட்டா? ஆ, one point for T K V Brothers. ஆடுகளத்தை அழகொண்டு அலங்கரித்துக் கொண்டு இருப்பவர் முருகன்.
பாலமுருகன்.
ம் T Murugan. Yeah, is ஒரு university player. A B C D E F G H. Infant Jesus College Brothers, good player for the T Murugan. Yeah, a rider for, oh yeah, yeah, super, super, right, super catch. It's not nothing. அழகான கேட்சை மிஸ் செய்து பதினோரு வெற்றி புள்ளிகள் பெற்றால். Okay okay, super catch for, okay okay, done.
Sorry sorry sorry.
ஆடுகளத்தை ஆ yeah, super super super, okay okay, super super super, good good, <laughs> okay, done. Rider for, ah yeah yeah, ah okay okay okay, done. தப்பு ஓகே டன். என்னாச்சு? களத்துல முடிஞ்சிட்டோம். அஞ்சு பாயிண்ட் மட்டும் ஆட்டம் நடைபெற்றிருக்கிறது.
மொதல் மேட்சா போயிருக்கா, ரெண்டாம் மேட்சா? மொதல் மேட்ச் தான்.
One point for Top Star. ஐந்தா ஐம்பதா ஐந்தா. கரகோஷங்களை எழுப்பி கரகோஷங்களை எழுப்பி ஆ விறுவிறுப்பான ஆட்டம். கடைசி ஐந்து வெற்றி புள்ளிகள். ஓ ரைடர் அவுட். சூதனமும் சூதனமும். இது முடிந்த பிறகு இந்த கபடி விளையாட்டு முடிந்த பிறகு டான்ஸ் போட்டி.
டான்ஸ்.
சிறுவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டும்படி உங்கள் விழா கமிட்டியாளர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஈக்குவல் பாயிண்டா?
வெற்றியின் விளிம்பில் இரு அணிகளுமே தங்களது திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வெற்றி வந்து இருவருக்குமே சமமாகத்தான். ஆ super super. Ah okay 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 out one point one point one. சரி, நாளைக்கு வந்து லேசா தொடர்ச்சி போது பார்த்துக்கலாம். ஆ கடைசி மூன்று வெற்றி புள்ளிகள். Super super. Siva Zalai substituted. Super super. எத்தனை எத்தனை பாயிண்ட்?
ஆ தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடல.
ஓகே ஓகே ஒரே பாயிண்ட். நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி நாலு ஃபார்ட்டி செவன் ஃபார்ட்டி ஃபோர். நாலு நாலு எட்டு நாலு ஏழு பதினொன்று பதினொன்று one plus one two is point is not right. ஆ பார்த்து வீரர்கள் வந்து வேகத்துடன் விளையாட, விவேகத்துடன் விளையாட வேண்டும். ஏன் சத்தியம் பண்ணணுமா? சரி ஓகே. இல்லை கால் ரத்தம் தான். சரி பார்த்து நாற்பத்தி ஏழு நாற்பத்தி நாலு forty seven forty four top start நாற்பத்தி நாலு மூன்று புள்ளிகள். சரி போட்டு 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 போட்டு. அந்த சரியான கோச்சர் இல்லாத ஒரு காரணத்தினால் டிஃபென்ஸ் அப்பன் என்னது தொட்டா தொட்டுன்னு சொல்லுங்கப்பா.
நீ தான் பார்க்கணும், அவனெல்லாம் கேட்கக்கூடாது.
சரி offence defence raider catcher side legger side umpire third umpire. ம் ஏக் ஏக் forty five forty forty five forty seven ரெண்டு புள்ளிகள். ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபார்ட்டி செவன் ஒரு வெற்றி புள்ளிகள் மட்டுமே. ஆ okay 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 super.
நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு ரெண்டு ஒன்றா ரெண்டா வாழ்க்கைகள்.
சரி, போடு போடு போடு.
பொறுமையுடன் வீரர்கள் தங்களது வீரத்தை காட்ட வேண்டும். யாரும் சீனா கொண்டு சீர வேண்டாம். வேகத்தை குறைத்து விவேகத்துடன் கேட்ச் பிடிக்கவும்.
லைன் மட்டும் ஆட்டு வா.
பொறுமையாக விளையாடுங்கள். ம்
பின்னாடி பார்த்து பின்னாடி பார்த்து
ஆ இறுதி வெற்றி புள்ளிக்கான போராட்டம் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விளையாட்டு முடிந்தவுடன் சிறுவர்கள் தங்களுக்கான பாடல்களை ரெடி கொண்டு ஆட்டமா பாட்டமா தேரோட்டமா அதுக்காக ரெடி பண்ணிக் கொள்ளவும். ஆட்டம் பாட்டம் தேரோட்டம், சம்பா சம்பா சம்பாதான் சம்பா பொண்ணு ரம்பாதான் அந்த பாட்டில் ஆடணும். கடைசி இரண்டு வெற்றி புள்ளிகள் நாற்பத்தி ஆறு. இதுக்கு வேண்டாம், முடிய போதில்ல பார்த்து. Okay okay done done done. Just slip. Forty seven forty. T K V brothers careful, top star careful. Oh ஆ அவசரப்பட வேண்டாம். சரி, செவன் ஃபார்ட்டி எயிட்.
ஏ forty eight forty eight equal equal point.
ஆ இரண்டு அணிகளும் சமமான வெற்றி புள்ளிகளை பெற்று நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு forty eight forty eight. Shah தஸ்கியா ஜார் தஸ்கியா.
தள்ளி வா. ம் தள்ளி இப்ப பின்னாடி தள்ளி வா. நீ லாவில நின்னு அப்படியே ப்ரோ மேல அடி தள்ளிடுவாங்க.
பொறுமையாக விளையாடவும். கடைசி இரண்டு வெற்றி புள்ளிகள். பொறுமையாக வீரர்கள். ஆமா.
இல்லை ஒரு பாயிண்ட் தான். இல்லை அவசரப்பட.
வின்னு வின்னு.
நாற்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன், நாற்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன் ஐம்பது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு தங்களது பாராட்டுகளையும் சப்ஸ்டிடியூட்டுக்கே எப்படி? ஆ.
அந்த அங்க இருக்கு பாரு. அந்த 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 இருக்கு பாருங்க.